ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் அன்பிற்காக ஏங்கும் உனக்கு இப்பொழுது ஒரு அதிர்ச்சி செய்தி காத்து கொண்டு இருக்கின்றது. உன்னோடு அதிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் உன் கவலைகளை நீ பகிரும் பொழுது அவர்கள் மனதில் உன்னை பற்றிய அபிப்பிராயத்தை அவர்கள் தனக்கேற்ற மாதிரி உருவாக்கி கொள்வார்கள் தங்கமே. பிறகு அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் உன் வடி அமைப்பாளராக மாறுவார்கள். அவர்கள் கூறுவதை நீ ஆமோதிக்கவில்லை என்றால் நீ பகிர்ந்த விஷயங்களை உனக்கு வேண்டாதவர்களிடத்தில் கூறி உன்னை சீர்குலைய செய்பவர்கள் அவர்கள்தான். ஒரு பிரச்சனையை கவலையாக மாற்றுவது நீ மட்டும்தான் தங்கமே. அதை மற்றவர்களிடம் கூறி அதை இன்னொரு துன்பமாக மாற்றுவதும் நீ மட்டுமே. கவலையை உருவாக்கி ஆறுதலை தேடி மேலும் துன்பத்தை அனுபவிக்காமல் இறை நாமத்தை கூறி வந்த துன்பங்கள் என்னை வாழ்வில் பக்குவப்படுத்த வந்தவை என்று மனதார ஏற்றுக்கொண்டு கடந்து விடு தங்கமே. உன்னை இப்படித்தான் நான் பாதுகாக்க நினைக்கின்றேன். இதை புரிந்து கொண்டு மனதால் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு உன் கடமைகளை நீ செய். இடைவிடாது என்னை நினைத்து பார். யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை நான் உயர்த்துவேன். என்னை நினைத்து கொண்டு ஒரு வேளை நீ செய்யும் பொழுது உன்னுடைய மனம் தூய்மை பெறுகின்றது. அதனால் நீ செய்யும் காரியம் எல்லாம் வெற்றி அடையும். என் நினைவோடு ஒரு காரியத்தை தொடங்கி அதை சரியாக பண்ண வேண்டும் என்று முழு முயற்சியுடன் கவனத்துடன் ஈடுபடும்போது எல்லையில்லா உயரத்தை நீ அடைகின்றாய் தங்கமே. உன்னை ஈடில்லாத உயரத்தில் தூக்கி வைத்து அழகு பார்ப்பேன் நிரந்தரமாக. இப்பொழுது உன்னுடைய துணையின் அன்பிற்காக நீ ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய துணை எப்போது என்னுடன் வருவார், நானும் அவரும் எப்பொழுது நன்றாக ஒரு வாழ்க்கையை வாழுவோம் என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை.
கூடிய விரைவில் அவர் தானாகவே வந்து உன்னிடம் சேர்ந்து அதிர்ச்சி செய்தியை கூறப் போகின்றார் தங்கமே. உன்னுடைய துணையின் அன்பிற்காக ஏங்கும் உனக்கு உன்னுடைய துணை தானாகவே மனம் மாறி உன்னிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். இது உனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் சொன்னது நிச்சயம் நிறைவேறும் தங்கமே. அவர் இப்போது மனம் மாறிவிட்டார். உன்னிடம் நிரந்தரமாக இருக்க முடிவும் செய்து விட்டார். இனி நீங்கள் இருவரும் ஜெயமாக வாழப்போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.